வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. செக்யூரிட்டி கார்டுக்கான ஒரு வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது நேர்களே. மனிடோபாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. சென்ட் ஆன் மனிடோபா எனப்படுகின்ற இடத்துல இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு வந்து பதினேழு தொடக்கம் இருபது டாலர் சலரியாக கிடைக்கும். வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணித்தியால வேலை இருக்கின்றது. இது seasonal full time night shift வேலையாக இருக்கின்றது. பெட்ரோல் ஏரியாஸை வந்து பார்த்துக் கொள்ள வேண்டும், செக்யூரிட்டி சிஸ்டத்தை மானிட்டர் பண்ண வேண்டும், ரெகுலேஷன்ஸை என்ஃபோர்ஸ் பண்ண வேண்டும். இப்படியான வேலைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். பாதுகாப்பு அமைப்புகளை கண்காணிக்கின்ற வேலை முக்கியமான ஸ்கோப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Canadian citizen, P R holder, residents with work permit or without work permit. So வேலை வாய்ப்புக்கு வந்து ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு இணையதள முகவரி தான் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். லைலாக் ரெசார்ட் கேரியர்ஸ் எனப்படுகின்ற இணையதளத்தினுடைய முகவரி தந்திருக்கிறார்கள். ஸோ இந்த டீட்டெயிலை வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும் நேர்களே. அதே போல அடுத்த வேகன்சி ஒரு தையல்காரருக்கான ஒரு வேகன்சியும் இருக்கின்றது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறதையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதையும் உறுதிப்படுத்துங்க. அதே போல வேலை தேடிக்கொண்டிருக்கிற உங்களுடைய கனேடிய உறவுகள் நண்பர்களை கூட குரூப்பில் ஆட் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.